Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவருமே எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்தால் காதல் வாழ்க்கை சிறப்பாக மாறும், குடும்ப வாழ்க்கை அமைதியாக இருக்கும், இன்றைய தினம் பிஸ்னஸ் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள். மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதனால ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிட ரீதியான நல்ல ஒரு வழிகாட்டுதல்கள் தினசரி நமது rasi palangal, பொதுவான rasi palangal மூலமாக உங்களுக்கு தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப்பெறுங்க. ரெண்டாவது எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ அனைவருமே இந்த ரெண்டுக்காக நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரை அனைத்து ராசிகளுக்கு உண்டான rasi palangal தனித்தனி வீடியோவில் தனித்தனி சேனலில் நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்களுடைய சேனல் இதுவாக இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்கள் ராசிக்கான லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி அந்த ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தின நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. இறைவனுடைய பரிபூர்ண அருள் அனைவருக்குமே கிடைக்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே ஆசைப்படுவோம் இல்லையா? அந்த மாதிரி எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னா உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் சித்தர்கள் வாக்கின்படி வாழ அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் பத்தாம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி நான்காம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலையிலே காணும் பொழுது ராசியிலேயே ராசி அதிபதி குரு பகவான் வலுவான நிலையில் ஆட்சி பலம் பெற்று காணப்படுகிறார். மேலும் இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு நல்ல சூழ்நிலையாக ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ராகுவும், மூன்றாம் இடத்தில் செவ்வாயும், நான்காம் இடத்தில் சந்திர பகவானும் அமைந்துள்ளனர். ராசிக்கு பதினோராம் இடத்தில் சனி பகவானும், பத்தாம் இடத்தில் புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சிகளை உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் தரும் வகையில் சிறப்பான நல்ல சுப நிகழ்ச்சிகளை உங்களது இல்லத்தில் நடத்தி நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக உங்களால் அமைத்துக் கொள்ள முடியும். இன்றும் நான்கு மாதம் தான் உங்களுக்கு வந்து சிறப்பான நல்ல கிரக அமைப்பு இருக்கிறதுனால திருமணம் அல்லது இதர சுபகாரியம் நடத்துவது தொடர்பான விஷயங்களில் இன்றைய தினம் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்துங்க. இன்னும் நாலு மாசத்துக்குள்ளார எப்படியாவது நீங்க மேரேஜை முடிக்கிறதுக்காக ஏதாவது ட்ரை பண்ணுங்க நண்பர்களே. உங்களுக்கு நல்ல காலம் இப்போ திருமணத்திற்காக அமைஞ்சிருக்கு. திருமண மாணவர்களுக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் உருவாகக்கூடிய ஒரு யோகமும் இருக்குங்க. ஒருவேளை உங்க குழந்தைகள் திருமண வயதில் இருந்தால் அவங்களுக்கு திருமணங்கள் நடத்தி வைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இப்போ அமைப்பெறுது.
உங்களுக்கு திருமணமான குழந்தைகள் இருந்தால் அவர்களுக்கு குழந்தைகள் பிறக்கக்கூடிய உங்கள் பேரன் பேத்தி குறித்த நல்ல தகவல் கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைப்பெறுதுங்க. எனவே மகிழ்ச்சிகளுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக குறைவு இருக்காது. வருமானம் மிக மிக திருப்திகரமாக அமையக்கூடிய ஒரு நல்ல யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. எனவே அதன் மூலமாக நீங்கள் சொந்த வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இப்போ ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. எனவே புதிதாக வீடு கட்டி இன்றைய தினம் அதில் குடியேறக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதற்காக நீங்கள் முயற்சி செய்யலாம். உங்களுக்கு தேவையான கடன் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வீடு கட்டுவது தொடர்பான நல்ல தகவல் வரும் என்பதால் நீங்க ஏதாவது ஒரு நண்பர்கள்ட்டயோ அல்லது பேங்குக்கிட்டயோ எப்படியாவது கடன் வாங்கி வீடு கட்டக்கூடிய முயற்சிகள் இன்றைய தினம் நீங்கள் இருப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. உங்களது சொந்த வீட்டிற்கு குடி போகக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. வருங்காலத்திற்காக உங்க ஃபியூச்சருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளுக்கும் உங்களது நண்பர்கள் பரிபூர்ணமாக ஒத்துழைப்பு தருவாங்க என்பதால் அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாகவே இருக்கும். உற்சாகமான மனநிலையில இன்னைக்கு நீங்க இருக்கிறதுனால உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல டானிக் மாதிரி உங்களுடைய அந்த மனநிலை காணப்படுங்க. எனவே சிறப்பான ஒரு நல்ல சூழ்நிலை உங்களது மனநிலை காரணமாக உங்களுக்கு அமையும். உங்களது உடன்பிறப்பவர்கள் எல்லாமே இன்னைக்கு உதவி செய்வாங்க. பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்யறதுனால உங்களுக்கு நிதி நிலைமை மேம்படக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. மேலும் உங்களுக்கு தேவையான ஆலோசனைகளையும் உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்வது உங்களுக்கு நல்லது. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களது அன்புக்கினியருடன் நீங்கள் இன்றைய தினம் ரொம்ப சாஃப்டா நடந்துக்கணுங்க. இப்பொழுது உங்களுக்கு இயல்பாகவே இருக்கக்கூடிய இந்த நகைச்சுவை உணர்வு காரணமாக உங்களது காதல் வாழ்க்கையிலும் புதிய சுவை சேர்க்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏதாவது நீங்கள் மூர்க்கத்தனமாக அல்லது ரொம்ப ரொம்ப முரட்டுத்தனமாக உங்களது வாழ்க்கை துணை அல்லது உங்களது காதலருடன் நீங்கள் நடந்து கொண்டால் கண்டிப்பாக அதற்கு நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டிய நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக அமைய பெறுவீங்க. எனவே அதை இன்றைய தினம் செய்து கொள்வதன் மூலமாக உங்களது காதல் வாழ்க்கை கண்டிப்பாக நல்ல ஒரு இன்பமான சூழ்நிலையில் உங்களுக்கு அமையப்பெறும். எனவே தவறு செய்தால் நீங்கள் மன்னிப்பு கேட்டுக்கொள்வது ரொம்ப அவசியம். இப்பொழுது உங்கள் மனசை விட புத்தியை கேட்டு நடக்க வேண்டிய நாளுங்க. அதில் இன்றைய தினம் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்துங்க. அப்படி நீங்க இருந்தீங்கன்னா இன்னைக்கு எச்சரிக்கையான சில விஷயங்களை நீங்கள் சிறப்பாக கடைபிடித்து உங்களது வாழ்க்கையில நல்ல சந்தோஷமான சூழ்நிலைகளையும் சங்கடங்களை தவிர்க்கக்கூடிய நல்ல ஒரு சுச்சுவேஷனையும் உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. நீங்க இன்னைக்கு யார்கிட்ட பேசும் பொழுதும் ரொம்ப கவனமா பேசணுங்க. இன்றைய தினம் உங்களது கருத்து பரிமாற்றத்தினால சில தொல்லைகள் ஏற்படலாம். எனவே எந்த ஒரு விஷயத்தை கேட்டீங்க அப்படின்னாலும் உங்க டவுட் அப்பப்போ கிளியர் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க கருத்துக்கள் எல்லாம் பரிமாறிட்டு அதுக்கப்புறமா நீங்க வேலைகளை ஆரம்பிக்கலாம். அதன் மூலமாக சில தொல்லைகள் உங்களுக்கு ஏற்படாமல் நீங்க தவிர்த்து விட முடியும் நண்பர்களே. உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாகவே அமையும். அதற்காக நீங்கள் உடற்பயிற்சி செய்வது போன்றவற்றில் நீங்கள் ஈடுபடலாம். தியானம், யோகா போன்றவற்றை செய்வது உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. இந்த தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே நமது மீனம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமாக ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமா நமது புதிய வீடியோக்கள் குறித்த தகவல் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நமது எல்லா வீடியோவையும் மிஸ் பண்ணாம பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ஏதுவாக நல்ல ஒரு வாய்ப்பாக அது அமையும் நண்பர்களே. ஸோ அனைவருமே அதை பயன்படுத்திக்கோங்க. மேலும் எங்களுக்கும் அதன் மூலமா நல்ல ஒரு என்கரேஜும் சப்போர்ட்டும் இருக்குங்கிறதுனால கண்டிப்பாக அனைவருமே நமது மீனம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் கண்டிப்பாக நல்ல ஒரு பூஸ்டப் என்கரேஜ் கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான உங்கள் மகிழ்ச்சி தரும் வண்ணம் சிகப்பு நிறத்தை இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்தலாம். ரெட் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் நம்பர் நைன் ஒன்பதாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது யாரெல்லாம் மீனராசி அன்பர்களில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் சில பொதுப்பணிகளில் உங்களுக்கு அதிகமான ஈடுபாடு ஏற்படுங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு நல்ல பேர் புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. கல்வியில மாணவர்களுக்கு இன்றைய தினம் புதிதாக ஆர்வம் மற்றும் ஈடுபாடு ஆகியவை கண்டிப்பாக காணப்படும். எனவே கல்வியில நல்ல முன்னேற்றங்கள் பெறுவதற்கு அது நல்ல ஒரு அறிகுறியாக இருக்குங்க. கல்வியில உங்களுக்கு முழுமையான ஈடுபாடு இருக்கிறதுனால கல்வி சம்பந்தமான அனைத்து முயற்சிகளிலும் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்கள் மீது இருக்கக்கூடிய அந்த வீண் பழி பாவங்கள் நல்ல முடிவுக்கு வருங்க. உங்கள் மீது ஏதாவது வதந்தி பொருளை கிளப்பிட்டு இருந்தாங்க அப்படின்னா அதெல்லாம் இன்னைக்கு நீங்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களை பத்தி மற்றவங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. விவசாயம் வேளாண்மை தொடர்பான துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் கண்டிப்பாக அமையுது என்பதால் சந்தோஷம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் செலவுகள் கொஞ்சம் குறையுங்க. அதன் மூலமாக உங்களது சேவிங்ஸை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். தவறி போன சில பொருட்கள் தொலைந்து போனதா நீங்க நினைச்சிட்டு இருக்கக்கூடிய சில பொருட்கள் வந்து இன்னைக்கு கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் அதற்கான சந்தர்ப்பங்களும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே தொலைந்து போன பொருட்கள் கிடைக்கக்கூடிய நல்ல செய்திகள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களது அறிவு மற்றும் புத்திசாலித்தனத்தை இன்றைய தினம் வளர்த்துக் கொள்வதற்கான நிறைய வாய்ப்புகள் இன்னைக்கு வரும். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது அறிவு மற்றும் புத்திசாலித்தனத்தை நீங்கள் வளர்த்து கொண்டு சிறப்பாக புலமை பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு. எனவே மிக மிக சிறப்பான ஒரு நல்ல நாளாக உங்களுக்கு ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் அமைந்திருக்குங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. நிறைய பேர் வந்து வீடியோ பிடிச்சிருந்தாலும் அப்படியே பார்த்துட்டு போயிடுறீங்க. நீங்க லைக் பட்டன் அழுத்துறது மூலமாக தான் நமது வீடியோ வந்து எத்தனை பேத்துக்கு பிடிச்சிருக்குன்னு நாங்கள் கவுண்ட் பண்ணிக்க முடியும். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. முக்கியமான நம்ம சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது மீனம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் பூஸ்டப் தரும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தினம் புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.